ராகவன் அமுதன் இருவரும் காரில் வந்து கொண்டிருக்கிறார்கள். அமுதன், நீ சொன்னதை கேட்குறப்போ எனக்கே பயங்கர ஆச்சரியமாக இருக்கு. உன்னோட இந்த வாழ்க்கை இந்த உலகத்துக்கே ஒரு சவால் அமுதன். சவால்னாலே கூடவே டைமும் இருக்குமே டாக்டர். ஆனால் உன்னோட சவாலுக்கு நோ டைம் அமுதன். ஏன்னா நீ இப்போது டைமுக்கே சவாலாக இருக்க. ஆமாம் அமுதன், நீ அப்பா அம்மா கிட்ட ஃபோனில் பேசிட்டு நான் பேஷண்ட்டை பார்த்துட்டு வந்துடுறேன். மூடியிருக்கும் ஒரு பெண்ணின் வலது கண்ணை திறந்து பார்க்கும் ராகவன் அவள் பெற்றோரிடம் விவரம் கேட்கிறார். அவர்கள் விபத்து பற்றி கூறி ஸ்கேன் ரிப்போர்ட்டை ராகவனிடம் காண்பிக்க அதை பார்த்துவிட்டு, ஆப்ரேஷன் வேண்டாம், பிரெயினுக்கு போகிற நரம்பில் ஒரு லேயர் கட்டாகி இருக்கு. வெளியில் அமுதன் செல்போனில் பேசி முடித்துவிட்டு செல்போனை பார்க்க உள்ளே ராகவன் பேசி முடித்து கிளம்பி வெளியே காரை நோக்கி வருகிறார். ராகவன் காரை நெருங்க அமுதன் இருக்கையில் சாய்ந்து கிடக்கின்றான். ராகவன் டைம் பார்க்கிறார். இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்கே, ஒருவேளை தூக்கமாக இருக்கும். உணவு மேஜையில் ராகவனும் அமுதனும் அமர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்க ராகவனின் மனைவி ராஜம் இருவருக்கும் பரிமாறுகிறாள். டாக்டர், தருணோட வீட்டுக்கு போய் லேப்டாப் வாங்கியே ஆகணும் டாக்டர். அமுதன், தருண் அட்ரஸ்க்கு நம்ம டிரைவரை ட்ரையல் அனுப்பியிருந்தேன். இங்கேருந்து போய் வர சரியாக நாற்பது நிமிஷம் ஆகுது. வித் டிராஃபிக் ஐம்பது நிமிஷம், இடையில நாலு சிக்னல். அது மட்டும் இல்லை, எட்டு மணிங்கிறது சிட்டியோட பீக் ஹவர்ஸ். சமாளிச்சிருவேன் டாக்டர். அப்போது நான் வர வேண்டாமா அமுதன்? இது என் கான்ஃபிடென்ட்டுக்கான ட்ரையல் டாக்டர். அமுதனிடம் அலைபேசி ஒன்றையும் கடிகாரம் ஒன்றையும் ராகவன் கொடுக்கிறார். அமுதன், இது ரொம்ப துல்லியமாக டைம் காட்டுற கடிகாரம், உனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you doctor. கடிகாரத்தை வாங்கி அதில் நேரத்தை பார்க்கிறான் அமுதன். அமுதனின் கார் சிக்னலில் நின்றிருக்க காரிலேயே சாப்பிட்டு முடிக்கும் அமுதன் தண்ணீர் பாட்டிலை கையில் எடுக்க சிக்னல் மாறுகிறது. அமுதனின் கார் போய்கொண்டிருக்க அலைபேசியில், தருண், உன் வீட்டுக்கு லேப்டாப் வாங்க தான் வந்துட்டுருக்கேன். வந்து சேர இன்னும் ஏழுலேருந்து எட்டு நிமிஷம் ஆகும். நேரில் என்ன பேசுவியோ அதை இப்போவே ஃபோனில் பேசுகிறா. டிவியில் உன் நியூஸ் பார்த்ததுலேருந்து மிரண்டு போயிருக்கேன்டா. உன்னை நேரில் பார்த்து நிறைய பேசணும்டா.
காலிங் பெல் சத்தம் கேட்டு கதவை திறக்கும் தருண் கையில் அமுதனின் லேப்டாப் பேக் வைத்திருக்க அமுதன் அதை வாங்குகிறான். வீடு வரைக்கும் வந்துட்டு உள்ளே வராமல் போறியடா, உன்னோட ஃபேவர் லெமன் டீயாவது குடிச்சிட்டு போடா. டைம் இல்லை தருண், கிளம்புறேன். அமுதனின் கார் கிளம்ப தருண் அதை பார்க்கின்றான். போக்குவரத்து நெரிசலில் அமுதனின் கார் சிக்கிக்கொள்கிறது. வாகனங்கள் மெதுவாக நகரத் தொடங்க அமுதன் டைம் பார்க்கின்றான். இன்னும் ரெண்டு சிக்னல் இருக்குது, மறுபடியும் மாட்டினா சிக்கலாயிடும். வண்டியை சாலையோரமாக நிறுத்துகிறான். அலைபேசியை எடுத்து ராகவனின் எண்ணுக்கு தொடர்பு கொள்ள not reachable என வருகிறது. அலைபேசியை காரின் முன்புறம் தூக்கி போடுகிறான். தண்ணீர் பாட்டிலை எடுத்து பார்க்க அது காலியாக இருக்கிறது. நேரத்தை பார்த்துவிட்டு காரை விட்டு இறங்கி கதவுகளை ரிமோட் மூலம் லாக் செய்கிறான். சாலையின் எதிரில் இருக்கும் கடைக்கு அமுதன் நடந்து வர வாகனங்கள் சில அங்கும் இங்கும் போக நேரம் பார்த்துவிட்டு சாலையில் இறங்கி நடந்து வருகிறான். சாலையின் பாதி தூரம் வர வேகமாக வரும் கார் ஒன்று அமுதனை இடித்து சட்டென்று நிற்க அமுதன் ஸ்லோ மோஷனில் கீழே சாய்கிறான்.